மேசராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த வகையில் மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேசராசி இப்போ பார்த்தீங்கன்னா காலபுருஷனோட இரண்டாம் இடத்துல தான் guru பகவான் இவ்வளவு நாளாக இருந்தார். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே வருடா வருடம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் guru பகவான் அப்படிங்கிறவங்க ஒரு வக்ரகதி நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனோட சஞ்சாரம், கோள்களின் சஞ்சார அமைப்பின் மூலமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது வருடா வருடம் உண்டு. அந்த வகையில இந்த வருடத்துல பார்த்தோம்னா guru பகவான் வக்ரகதி அடைகிறார். எப்ப அப்படின்னா அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்க பிப்ரவரி 2025 4ஆம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னாக்க guru பகவான் வக்ரகதி அடையக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இந்த வக்ரகதி நிலையால மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மேச ராசியை பொறுத்த வகையில அவர் பாக்யாதிபதி 9 குடையவராக இருக்கிறார். ஆமா, 9 குடையவர் இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல இருந்து பார்த்தீங்கன்னா வக்ரகதி நிலையை அடைகிறதுனால என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த வகையில பார்த்தோம்னாக்க இப்ப guru பகவானை பொறுத்த வகையில அவரே உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்த கொடுக்கிறவரும் அதே நேரத்துல பாக்கியம் சார்ந்த விஷயத்த கொடுக்கிறவருமா இருக்கிறார். அப்ப பதவிகள், பதவி, பட்டம், பொருள் இதெல்லாம் தேடி வரக்கூடிய நல்ல சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப அது இப்ப எப்படி இருக்குது, என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா இயல்புக்கு மாறான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குரு வக்ர பெயர்ச்சியில இருக்குது. அப்ப guru வந்து நல்லவர் தான். அப்ப அவர் வக்ரகதியான இடமும் நல்ல இடம்தான். பார்த்தீங்கன்னா சுபர், இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட வீட்டில தான் அவர் வந்து வக்ரகதி அடைகிறார். அதனால பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், வருமானத்துல கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்துல ஏற்கனவே ஒரு பதவியில ஒரு தொழில்ல இருக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். புது தொழில், புது முதலீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்துல வேலை சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கூடுதல் வேலைப்பளு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே நேரத்துல உங்களுக்கு தொழிலதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில இருந்து அவர் மீள்றாரு. எப்ப மீள்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பார்த்தீங்கன்னாக்க நவம்பர் 15ஆம் தேதி வக்ரகதியிலிருந்து அவர் மீள்றார். அப்ப தொழில் சார்ந்த விஷயத்த நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு நம்ம guru பகவான் வக்ரகதியில இருந்தாலும் கூட நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம்னாக்க நீங்கள் வந்து தொழில் சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிற புது தொழில் சார்ந்த விஷயங்களை உங்களோட தசாபுத்தி அடிப்படையில் ஆலோசனை பண்ணி அதற்கு ஏற்றாற் போல் அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறதோ தொடங்குறதோ செய்யலாம். அதுவரையும் இவை அனைத்திலும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது இந்த வக்ரகதி காலகட்டத்தில். அப்போ guru வக்ரவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இயல்புக்கு மாறான விஷயம். நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் வேகமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதன் மூலமாக சிறு சிறு தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மேசராசிக்கு ஏற்பட்டிருக்கு. வாழ்த்துக்கள்.
கரெக்டாக இருக்கு.